கண்டுபிடிச்சாங்க டெல்லுன்னு ஒரு மெஷின். வயிற்று வலிக்குது அப்படின்னு சொன்னா முத என்ன செய்வீங்க? நடக்கணும். எத்தனை கிலோமீட்டர்னு போடுவான், எவ்வளவு பாரம், எத்தனை கிலோன்னு சொல்லுவான், எவ்வளவு லிட்டர் வாங்கணும். வயிற்று வலிக்குதுன்னா எத்தனை கிலோண்டா சொல்றது? பத்து கிலோ வயிற்று வலிக்குன்னு சொல்ல இயலாது. வயிற்று வலி என்றா டெல்லுன்னு ஒரு மெஷின் இருக்கு, அதுக்கு அடிச்சு சொல்லுவான், ஓ இவ்வளவு வலிக்குது இவருக்கு, பன்னெண்டு டெல், பதினெட்டு டெல், இருபத்தஞ்சு டெல்லுன்னு. இந்த ஆய்வுல ஒரு மனுஷன் மவுத்தாகிற கட்டத்துல உள்ள ஒரு ஆள், அவரை பிடிச்சு பார்க்கறான், வருத்தம் எவ்வளவு? Del thirty seven. ஒரு பிரசவத்துல உள்ள கடுமையான வேதனையில உள்ள ஒரு பெண்ணுக்கு டெல் அடிக்கிறான், Dell machine, del fifty six. Scientist சொல்றாங்க டெல் பிப்டி சிக்ஸ் என்ன உங்களுக்கு விளங்கணுமா? இந்த எலும்பு இருக்குதானே, இந்த ஒரு எலும்பு இத மாதிரி இருபது எலும்பு ஒரே மிக்க ஒரு அடி அடிச்சு உடைச்சா ஒரு நிமிடத்தில் வருமோ, அதுதான் டெல் பிப்டி சிக்ஸ். சுபஹானல்லாஹ். ஒரு கூடுதல கடுமையான பிரசவ நேரம் எல்லா பெண்களுக்கும் அப்படி இல்லை. சில பெண்களுக்கு பிரசவம் வரத்து குறைவு, சில பெண்களுக்கு அதான் அவ உயிர் வாழுவாவா இல்லையான்னு ஒரு போராட்ட களம். இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ல ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த குழந்தை கடைசியில தாய்க்கும் தகப்பனுக்கும் கொடுக்கிற மரியாதை என்ன தெரியுமா? கடைசி நிமிஷம் வரைக்கும் அங் கடுமையாக போராடி கொண்டு வாழ்க்கையில போராடுற தாயை பார்த்து பேசுவதற்கு நேரம் இல்லை, எனக்கு பார்க்க நேரம் இல்லை. எத்தனை தாய்மார்களும் தகப்பன்மார்களும் மனதால் வெந்து போறார்கள், என் புள்ள வராதா, என்னை பார்க்காதா, என்னோட பேசாதா. அன்புக்குரியவர்களை, அப்படிப்பட்ட பெற்றோர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் வைக்க கூடாது. நான் என்ன சொல்ல வரேன், சின்ன